விமான பயணிகளுக்கு ஒரு நல்ல செய்தி உள்ளது. இந்தியாவில் ஒரு காலத்தில் எலிட் வகுப்பில் பணம் உள்ளவர்களுக்கு மட்டுமே பயணிக்க முடிந்தது. ஆனால் இப்போது அது மாறிவிட்டது. இந்தியாவில் அனைவருக்கும் விமானத்தில் பயணிக்க முடியும். அது குளோபல் அளவில் ஏற்பட்ட மாற்றம். அது இந்தியாவில் நடந்தது. மிகவும் நல்ல செய்தி என்று சொல்வது நீங்கள் அறிந்ததே, நீண்ட தூர பறப்புகள் உள்ளன. அதாவது அமெரிக்கா, கனடா மற்றும் பிற நாடுகளுக்கு செல்வது. ஒரு கணக்கீடு எடுப்போம். டெல்லியிலிருந்து நியூயார்க்குக்கு செல்லும் விமானம், நான் சொல்வது டைரக்ட் ஃப்ளைட், அது சுமார் பதினாறு முதல் பதினாறு மணி நேரம் எடுக்கும். அங்கு இறங்கும் போது இவ்வளவு மணி நேரம் பயணம், குழந்தைகளுடன் இறங்கும் போது இந்த பயணிகள் சோர்வடைந்து விடுவார்கள். ஏனெனில் இவ்வளவு நீண்ட ஹால் ஃப்ளைட் நடத்தப்படுகிறது. பின்னர் ஜெட் லேக், அதுவும் இதுவும் உங்களுக்கு தெரியும். இன்டைரக்ட் கல்ஃப் வழியாக சென்றால் அது சுமார் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மணி நேரம் வரை எடுக்கும். ஏர்போர்ட்டில் எடுக்கும் நேரம் அடுத்த கனெக்டிங் ஃப்ளைட் வருவதை பொறுத்து இருக்கும். இப்போது ஒரு புதிய ட்ரையல் ரன் செய்து முடித்து விட்டார்கள். முன்பு நான் இதை இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு நாரதாவில் வீடியோ செய்திருந்தேன். பூம் ஏர் லைன், பூம் ஏவியேஷன் இன்று ட்ரையல் ரன் செய்தது. மூன்று அல்லது நான்கு ஃப்ளைட்ஸ் அதன் புரோட்டோடைப் ட்ரையல் ரன் செய்தது. அப்போது இதனுடன் தொடர்புடைய செய்திகள் வருகின்றன. புரிந்து கொள்ளுங்கள், மிக பழைய சூப்பர் சோனிக் ஃப்ளைட் உங்களுக்கு தெரியும், கான்கார்ட், அது பிரான்சின் ஆகும். டூ தௌசண்ட் த்ரீயில் நிறுத்தப்பட்டது. ஏனெனில் பிரான்சில் ஒரு விபத்து நடந்தது. பின்னர் அவர்களின் கடைசி ஃப்ளைட் என்பது துரு ஏர்போர்ட்டில் இருந்து நியூயார்க் வரை ஆகும். அதன் பின்னர் அவர்கள் ஃப்ளைட் ஆபரேட் செய்யவில்லை. காரணம் அதிக விலை, தாங்க முடிந்ததற்கும் மேலாக செலவு இருந்தது. ஹீட்ரூ இன்று யூனிவர்சிட்டிக்கு செல்ல அன்று சார்ஜ் செய்த round the trip up down two thousand dollar ஆகும் ஒரு பயணிக்கு. ஏனெனில் ஒரே ஒரு வகுப்பு மட்டுமே உள்ளது, பிசினஸ் பாஸ். சார்ஜும் அதிகமான சப்தமும் இருந்தது. உண்மையில் பியூவல் தேவைப்பட்டது. இவற்றின் பேரில் இது பிசினஸ் கிளாஸுக்காக மட்டுமே, எலிட் கிளாஸுக்காக மட்டுமே இந்த கான்கார்ட் பறந்து கொண்டிருந்தது. ஆனால் ஏர்லைன்ஸ் அதை மாற்றிவிட்டன. அதாவது நீங்கள் இப்போது லண்டனிலிருந்து நியூயார்க்குக்கு செல்ல சுமார் ஆறு மணி நேரம் பறப்பு, நார்மல் கமர்ஷியல் ஃப்ளைட். அது சுமார் சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர். அதில் சுமார் மூன்று மணி நேரத்தில் பறக்க முடியும். அதன் ரேட் என்று சொன்னால் அப் டவுன், அதாவது London to New York up down travel செய்ய ஐ தௌசண்ட் டாலர் மட்டுமே உள்ளது. பியூவல் எஃபிஷியன்சி உள்ளது. அது இங்கே சொன்னது போல் பெரிதாகவோ அழிவு ரீதியான எமிஷன்ஸ் எதுவும் இல்லை. அது ஜீரோ என்று அந்த நிறுவனம் சொல்கிறது. அதே போல இதன் ரேட் மீண்டும் குறையும். சப்தம் பெரிதாக எதுவும் இல்லை. இது ஃபைனல் டெவலப்மெண்ட் வருகிறது. நாசாவும் லாக்ஹீட் மார்டினும் இருவரும் ஸ்பை கேர் உள்ளது, ஏவியேஷன் உள்ளது, இவர்கள் அனைவரும் இணைந்து அதை டெவலப் செய்கிறார்கள். அதாவது ஃப்ளைட் ஆகி அமெரிக்காவிலும் பிற நாடுகளிலும் பயணிக்கும் பல இந்தியர்களும் மலையாளிகளும் இதை அறிந்திருக்க வேண்டும்.
ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இது கமர்ஷியலாக ஸ்டார்ட் செய்யப்படும். புரிந்து கொள்ளுங்கள், அமெரிக்கன் ஏர்லைன்ஸும் யுனைடெட் ஏர்லைன்ஸும் பல ஏவியேஷன் நிறுவனங்களும் ஏற்கனவே ஆர்டர் பிளேஸ் செய்துவிட்டன. ஏனெனில் இது வயபிள் ஆப்ஷன் என்று சொல்கிறார்கள். ஒரு ஃப்ளைட்டில் எழுபது முதல் தொன்பது பேர் பறக்க முடியும். முன்பு இந்த கான்கார்டில் எழுபது பேர் இருந்தனர். Full business class. இதில் எகனாமி உட்பட ஒரே ஒரு வகுப்பு மட்டுமே உள்ளது. பயணிகளுக்கு வயபிள் ஆப்ஷன் ஆகும். பணம் அதிகம் செலவாகக்கூடாது, விரைவில் சென்றடைய வேண்டும். அதாவது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. நான் பறக்கும்போது இவ்வளவு மணி நேரம் பறந்து சோர்வடைந்து போய்விடுவேன். இப்போது டெல்லியிலிருந்து நான் அமெரிக்காவுக்கு செல்லலாம். எனக்கு ஆறு மணி நேரம். அதாவது கொச்சி டு டெல்லி சுமார் மூன்று மணி நேரம் பறப்பு. எங்கேயாவது ஸ்டாப் ஓவர் இருந்தால் மூன்று மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஆகும். அவ்வளவு நேரம், அதாவது சுமார் ஒரு ஸ்டாப் ஓவர் வழியாக இங்கு வந்து பறக்கும்போது லேண்ட் செய்ய எடுக்கும் நேரம் மட்டுமே உள்ளது. டெல்லியிலிருந்து நியூயார்க்குக்கு பறக்க நான் சொல்லும் ரூட். இங்கே திரும்பி ஈஸ்ட் சைடு வெஸ்ட் சைடு என்றால் நேரம் குறைவாகவும் வெதர் போன்றவற்றை பொறுத்து இது மாறும். எப்படியும் இது ஒரு பெரிய கிரவுண்ட் பிரேக்கிங் நிகழ்வுதான். பின்னர் எலோன் மஸ்க் வருகிறார். பிற பல நிறுவனங்களும் டெவலப் செய்கின்றன. இதனுடன் தொடர்புடைய செய்திகள் வருகின்றன. அதாவது நாம் இப்போது ஒரு நிகழ்வை உருவாக்கும் போது, அதனால்தான் இந்த சீனாவின் டீப் சீக் பெரிய ஹிட் ஆனது. ஏனெனில் ஒரு இன்னோவேஷன் வரும்போது சாதாரண மக்களுக்கு வர வேண்டும், எலிட் கிளாஸுக்கு மட்டும் ஆகக்கூடாது. அது ஒரு புதிய தத்துவமாக மாறியுள்ளது உலகில். அதனால்தான் ஏவியேஷன் ஃபிளைட்கள் டெவலப் செய்த பிறகு எப்படி சாதாரண மனிதனுக்கு வயபிள் ஆகி பணம் டிக்கெட் வாங்கி பயணிக்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட வகுப்புக்கு மட்டுமல்ல, அதன் பகுதியாக நடந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் லான்ச் செய்ய திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மாற்றப்பட்டது. கமர்ஷியல் லான்ச்சிங்கை பற்றி பேசுகிறோம். இதனுடன் ஏவியேஷனில் ஒரு பெரிய வரலாறு உருவாகுமா? ஏனெனில் இவ்வளவு பணம் குறைவாக பயணிக்க முடிகிறது. இதேபோல் பிற பல இடங்களுக்கு சென்று, அதாவது மிடில் ஈஸ்ட் அல்லது அந்த பகுதிகள் பிரிட்டனில் அங்கு சென்று வர வேண்டிய அவசியமில்லை. இதற்கு இவ்வளவு பணம் மட்டுமே ஆகும். முன்பு புக் செய்தால் அதாவது ஒரு பெரிய கம்பெடிஷன் ஆகும். அதாவது விலை குறைகிறது, நேரம் குறைகிறது, எஃபிஷியன்சி அதிகரிக்கிறது, பாலூஷன் இல்லை, சப்தம் குறைகிறது. இந்த காரணிகளை வைத்து பார்த்தால் பூம் ஏவியேஷனின் வரவிருக்கும் நாட்கள் மீண்டும் நான் சொல்கிறேன். பிற பல நிறுவனங்களும் இதேபோல் பல டெஸ்டுகளும் ட்ரையல்ஸ் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் இப்போது முதலில் வருகிறார்கள். வந்து முடிந்த பிறகு நிச்சயமாக ஏவியேஷன் செக்டரில் ஒரு ரெவல்யூஷன் உருவாகப் போகிறது. அது அனைவரும் அனுபவிக்க முடியும்.
இங்கே இப்போது பல பேருக்கு அமெரிக்காவில் சென்று ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் விரைவாக சென்று வருகிறார்கள், அடுத்த நாள் திரும்பி வருகிறார்கள், அல்லது அன்றே இரவு திரும்பி வருகிறார்கள். எனக்கு தெரியும் பல பேர் உள்ளனர். டெல்லி, மும்பை காலையில் சென்று மாலையில் வரும் பேர் உள்ளனர். வேலைக்கு சென்று பல பேரை எனக்கு தெரியும். அதே போல நான் டெல்லியிலிருந்து செல்கிறேன், வேலை முடிந்தது, மாலையில் ஃப்ளைட் திரும்பி வருகிறேன். சிம்பிள் ஆகும். அதாவது டைம் லாபம், நேரம் லாபம். இங்கே சொல்லும் முஷ்கில் இல்லை. அப்படியே குடும்பத்துடன் செல்பவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் சிக்கி விடுகிறார்கள். சிறிய குழந்தைகளுடன் இவ்வளவு தூரம் பயணிக்கும் போது அவர்கள் சிக்கி விடுகிறார்கள். சிறிய வயது பெண்கள் என்றால் அவர்களும் சிக்கி விடுகிறார்கள். அது ஒரு பெரிய சாபம், அது ஒரு பெரிய சாபம்தான். அது முழுமையாக மாறிவிடுகிறது. அதாவது டவுன் த்ரீல் கான்காட்டுக்கு பிறகு ஏற்படும் ஒரு பெரிய ரெவல்யூஷன் ஆகும். மிக முக்கியமாக அடிப்படையில் சாதாரண மக்களும் டிக்கெட் வாங்கி பயணிக்க முடியும். அனைத்து வசதிகளும் கிடைக்கும். ஏனெனில் இது தேவை. ஏனெனில் உலகம் மாறுகிறது, எல்லாம் வேகமாக மாறுகிறது. இது போன்ற பயணமும் அனைவருக்கும் சாதகமான சூழலை உருவாக்க வேண்டும். நேரத்தின் லாபம் உருவாக்க வேண்டும். அனைத்து வகையிலான வசதிகளும் கிடைக்கும்.